நம் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இவர்களின் சொல் மற்றும் செயல் முஸ்லிம் மக்களை மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களையும் கவர்ந்து இழுத்தது. இன்னும் இழுத்துக் கொண்டும் இருக்கிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுக்கு கிடைத்த விலைமதிப்பில்லாத முத்து போல பாதுகாத்து நேசித்தார்கள். அவர்களுள் ஒருவருக்கொருவர் நான் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கிறேன் என்று போட்டி போட்டுக் கொண்டார்கள். ஆனால் எந்த போட்டியும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அளவற்ற அன்புக்கு சொந்தமானார்கள் இந்த பெண்மணி அவர்கள். பெருமானார் அவர்களால் என் ஈரக் கொலையே என்று அன்புடன் அழைக்கப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் கடைசியாக கேட்கப்படும் 3 கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாத்தின் இறுதித் தூதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலம் கிடைத்த செல்ல மகளே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கிபி 605ஆம் ஆண்டு நபி அவர்கள் நபி பட்டம் பெறுவதற்கு சில காலம் முன்பு மக்காவில் பிறந்தார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளிலேயே தந்தையின் மறைவுக்குப் பின்னும் உயிருடன் இருந்தவர்கள் இவரே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அளவு கடந்து நேசித்தார்கள். ஃபாத்திமா நாயகி அவர்களின் வருகையை அறிந்தால் உடனே எழுந்து நின்று மகளைத் தழுவி நெற்றியில் முத்தமிடுவது நபி அவர்களின் வழக்கம். குழந்தை பருவத்திலேயே தனது அன்பான அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்தையும் மக்காவின் கொடுமைகளையும் கண்டார்கள். அதனால் தனது தந்தைக்கு ஒரு மகளாக மட்டுமன்றி ஒரு தாயைப் போலவும் அரவணைப்பு தந்தார்கள். எனவே இவர்களுக்கு உம்மு அபிஹா, அதாவது தனது தந்தையின் தாய் என்ற சிறப்புப் பெயரும் உண்டு. அவரது வாழ்க்கை எளிமை, தியாகம், தன்னடக்கம் மற்றும் அல்லாஹ்வின் மீதான அசைக்க முடியாத ஈமான் ஆகியவற்றின் சிறந்த முன்மாதிரியாகும். அவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்கும் தஹஜ்ஜுத் தொழுகையையும் சுன்னத்தான நோன்புகளையும் தவறாமல் கடைபிடித்தார்கள். வறுமையின் மத்தியிலும் உலகக் கவலைகள் அவரது ஆழ்ந்த இறை ஈடுபாட்டை குறைத்ததில்லை. அவரது இந்த தூய்மையான வணக்கத்தின் வெளிப்பாடே அவரை சுவனத்தின் தலைவியாக உயர்த்தியது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இளமையிலேயே இஸ்லாத்தின் முதல் எதிர்ப்புக் காலத்தின் கொடூரங்களைச் சந்தித்தார்கள். ஒருமுறை குறைஷிகள் முகமது நபி அவர்கள் கஃபாவில் சுஜூது செய்து கொண்டிருந்த போது ஒட்டகத்தின் இறைச்சிக் கழிவுகளை அவர்களது முதுகின் மீது போட்டார்கள். அப்போது சிறுமியாக இருந்த ஃபாத்திமா நாயகி அவர்கள் எந்த பயமும் இல்லாமல் தைரியத்துடன் ஓடி வந்து தனது தந்தையின் முதுகில் இருந்த அசுத்தங்களை நீக்கி எதிரிகளை பார்த்து கண்ணீருடன் கோபத்தை காட்டினார்கள். அவர்களது இந்த செயல் தந்தையின் மீது அவர்கள் கொண்டிருந்த அளவற்ற பாசத்தை வெளிப்படுத்தியது. கிபி 619ஆம் ஆண்டை துக்கமான ஆண்டு என்று அழைக்கப்பட்ட காலத்தில் அவரது தாயார் கதீஜா நாச்சியார் அவர்கள் மரணமடைந்த போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அடைந்த துயரம் மிக அதிகம். தாயின் இழப்புக்குப் பின் தனது தந்தைக்கு இருந்த ஒரே ஆறுதல் அவர்கள்தான். இஸ்லாத்தின் அடிப்படை பண்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்தே நேரடியாக கற்று தூய்மையின் சிகரமாக வளர்ந்தார்கள்.
ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு பத்ரு போருக்குப் பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ய பலரும் முன்வந்தார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்ற முதல் இளைஞர், வீரர் மற்றும் நபி அவர்களின் சிறிய தந்தையின் மகன் அலி பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தகுதியானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழ்மையில் இருந்ததால் ஃபாத்திமா நாயகி அவர்களை மணக்கத் தயங்கி வந்தார்கள். நபி அவர்களின் அழைப்பை ஏற்று அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தபோது மகராக கொடுப்பதற்கு அவர்களிடம் போதுமான வசதி இல்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரைப்படி தனது கவச ஆடையை விற்று அதன் மூலம் கிடைத்த பணத்தில் திருமணச் செலவுகள் செய்யப்பட்டது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு போர்வை, இரண்டு கைகளால் பிடித்துச் சுழற்றக்கூடிய கோதுமை மாவு அரைக்கும் கல், தோல் தண்ணீர் பை, மண் குடங்கள் போன்ற மிக எளிமையான பொருட்கள் மட்டுமே நபியிடமிருந்து வழங்கப்பட்டது. அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஃபாத்திமா நாயகி அவர்களின் இல்லறம் ஒருபோதும் செல்வச் செழிப்பைக் கண்டதில்லை. அவர்கள் இருவரும் துன்பத்திலும் எளிமையிலும் வாழ்ந்தார்கள். ஃபாத்திமா நாயகி அவர்கள் தமது கையால் மாவு அரைத்து தண்ணீர் சுமந்து வீட்டை பெருக்கி வீட்டு வேலைகளைச் செய்ததால் அவரது கைகளில் தழும்புகள் ஏற்பட்டிருந்தன. ஒருமுறை வேலைகளின் சிரமம் தாங்காமல் அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆலோசனைப்படி வீட்டு வேலைகளுக்கு உதவ ஒரு அடிமையை வாங்கித் தரும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஃபாத்திமா நாயகி கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், ஃபாத்திமாவே, அடிமையை விடச் சிறந்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் கற்றுக் கொடுக்கட்டுமா என்று கேட்டு தூங்குவதற்கு முன்பு 33 முறை சுப்ஹானல்லாஹ், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், 34 முறை அல்லாஹு அக்பர் என்று ஓதும் தஸ்பீஹ் முறையை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த நிகழ்வு அவர்களின் இல்லறத்தின் எளிமையையும் அவர்களின் ஈமானையும் உணர்த்துகிறது. ஏழை பெண்களில் இவர்களைப் போல் கொடையாளியை கண்டதில்லை என்று பிறர் கூறும் வண்ணம் வாழ்ந்தார்கள். தொடர்ந்து 3 நாட்கள் நோன்பிருந்து நோன்பு திறக்கப் போகும் பொழுது வாசலில் ஏழையின் குரல் கேட்டு இருந்ததை கொடுத்துவிட்டு 3 நாட்களும் தண்ணீரை மட்டும் அருந்திக் கொண்டிருந்த பெருமை இவர்களுக்கு உண்டு. உஹத் போரில் அண்ணல் நபி அவர்கள் காயமுற்றதைக் கேள்வியுற்று களத்திற்கே சென்று தந்தையாருக்கு உதவினார்கள் இவர்கள். அகழ்ப் போரின் போது தந்தையார் பசியோடு இருப்பதை அறிந்து உணவுடன் களம் சென்றார்கள் இவர்கள். தந்தையார் மீது இவர்களுக்கு அவ்வளவு அன்பு. அதேபோன்று அண்ணல் நபி அவர்களும் இவர்களை பெரிதும் நேசித்தார்கள். எவர் ஃபாத்திமாவை மகிழ்விக்கிறாரோ அவர் என்னை மகிழ்விக்கிறார், எவர் என்னை மகிழ்விக்கிறாரோ அவர் இறைவனை மகிழ்விக்கிறார் என்று மொழிந்தார்கள். அலி மற்றும் ஃபாத்திமா ரலியல்லாஹூ அவர்கள் இருவருக்கும் 5 குழந்தைகள் பிறந்தனர். ஹசன் ரலியல்லாஹூ அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹூ அன்ஹு, முஹ்சின் இவர்கள் பிறந்த சில நாட்களிலேயே இறந்துவிட்டார்கள். ஜைனப் ரலியல்லாஹூ அன்ஹா மற்றும் உம்மு குல்தூம் ரலியல்லாஹூ அன்ஹா அவர்களாகும். ஃபாத்திமா நாயகி அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிரியமானவராக இருந்தார்கள். நபி அவர்கள் ஃபாத்திமா நாயகியை அவர்களைப் பற்றி பலமுறை புகழ்ந்துள்ளார்கள்.
ஃபாத்திமா சுவனத்து மகளிரின் தலைவி ஆவார் என்றும், ஒருமுறை நபி அவர்கள், ஃபாத்திமா எனக்கு ஓர் அங்கம், அவரை வருத்துபவர் என்னையே வருத்துகிறார் என்று கூறினார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதும் அடக்கத்தையும் தூய்மையையும் பேணினார்கள். நபி அவர்களின் நடத்தையிலும் தோற்றத்திலும் அதிகமாக ஒத்திருந்தவர் ஃபாத்திமா நாயகி அவர்களே என்றும் கூறப்படுகிறது. முஹம்மது நபி அவர்கள் தமது கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்த போது ஃபாத்திமா நாயகி அவர்கள் அருகில் வந்தார்கள். முஹம்மது நபி அவர்கள் அவரிடம் இரகசியமாக ஏதோ கூறினார்கள். அதைக் கேட்டு ஃபாத்திமா நாயகி அவர்கள் அழுதார்களாம். மீண்டும் ஏதோ கூறினார்கள். அதைக் கேட்டு ஃபாத்திமா நாயகி சிரித்தார்களாம். காரணம் என்ன என்று பின்னர் கேட்டபோது ஃபாத்திமா நாயகி விளக்கினார்கள். நபி அவர்கள் முதலில், நான் இன்றிரவு மரணமடைவேன் என்று சொன்னார்கள். அதைக் கேட்டு அழுதேன். பின்னர், எனது குடும்பத்தில் நீதான் எனக்கு பின்னால் முதலில் என்னை சந்திப்பாய் என்று சொன்னார்கள். அதைக் கேட்டுச் சிரித்தேன் என்று கூறினார்கள். நபி அவர்கள் மரணமடைந்த பிறகு ஃபாத்திமா நாயகி அவர்கள் 6 மாதங்களே உயிருடன் இருந்தார்கள். தந்தையின் பிரிவால் அவர் அனுபவித்த துயரம் அளவிட முடியாதது. மரணத் தருவாயில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தமது அடக்கத்தை பகலில் செய்யாமல் இரவில் யாருக்கும் தெரியாமல் மிக எளிமையாகச் செய்யும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு தனது 28வது வயதில் ஃபாத்திமா நாயகி அவர்கள் காலமானார்கள். தமது விருப்பப்படியே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவில் தனது அன்பு மனைவியை அடக்கம் செய்தார்கள். இறுதியில் உலகின் அனைத்துச் சுமைகளையும் துறந்து தன் பிரியமான தந்தையைச் சுவனத்தில் சந்திக்கும் நற்செய்தியுடன் கண்கள் மூடினார்கள். ஆம், இம்மையின் தியாக வாழ்வு மறுமையின் முடிவற்ற பேரின்பத்தில் முடிந்தது. அன்னையாரின் இந்த உன்னத வாழ்க்கை நெறியை, பொறுமையின் உச்சத்தை, ஈமான் உறுதியை நாமும் நம் வாழ்வில் கடைப்பிடித்து சொர்க்கத்தின் தலைவியான ஃபாத்திமா அன்னையாருடன் நாமும் சுவனத்தின் உயர் பதவிகளில் இணையும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். உங்களுக்கான 3 கேள்விகள். முதலாவது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் பெயர் என்ன? இரண்டாவது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கணவர் பெயர் என்ன? மூன்றாவது, ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் எந்த வயதில் மரணமடைந்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கும் கமெண்ட்ல பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்க. அதற்கான பரக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவானாக. ஆமீன்.